வாட்டர் சாஃப்ட்னரை இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, ஆனால் அது பற்றின டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா இந்த வீடியோவில் Water Softener நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும், அதோட Cost எவ்வளோ வரும், மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும், இது யூஸ் பண்ணுறதுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா, இந்த வாட்டர் சாஃப்ட்னரில் வேஸ்டேஜ் இருக்குமா, இதில் ஆட்டோமேட்டிக் பெஸ்ட்டாக மேனுவல் பெஸ்ட்டாக, இந்த வாட்டர் சாஃப்ட்னரை regeneration பண்ணும்போது அதோட ப்ராசஸ் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான டவுட்ஸுக்கு எல்லாமே இந்த வீடியோ பதிலாக இருக்கும். அதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஹலோ எவ்ரிஒன், என்னுடைய பேர் வந்து மனோஜ்குமார். என்னுடைய கன்சர்ன் நேம் வந்து LEO AQUA. நாங்கள் வந்து அருப்புக்கோட்டையில் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு வந்து ஒரு 100 லிட்டர் Water Softener வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ கால்சியம் மெக்னீசியம் ப்ராப்ளம் வந்து இங்கே நிறையா இருக்குது. ஸோ ஆக்சுவல் சொல்யூஷனாக ஒரு RO plant தான் போடலாம் அப்படின்றத பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே வந்து வேஸ்டேஜ் வாட்டர் வந்து நம்ம வெளியில் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆர்ஓவில் வந்து மஸ்ட்டு வந்து வேஸ்டேஜ் வாட்டர் வந்து இருக்குது. ஸோ அது கொடுக்க முடியாதனால கஸ்டமர் வந்து சாஃப்ட்னிங் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் மேனுவல் Water Softener வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து போரோட பிளேஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 metre லெவலில் இருக்குது. ஸோ ஓவர் டேங்க் வந்து மேலே இருக்குது உங்களுக்கு. ஸோ பிளேஸ்மெண்ட் வந்து இங்கே regeneration பண்ணுறதெல்லாம் வந்து இவங்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம கீழவே வச்சுருக்கோம். ஸோ எல்லா சைட்லேயும் இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ ப்ரெஷரை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நம்ம வைக்கிறோம். ஸோ ஒவ்வொரு சைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதோட பொசிஷன் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ மேனுவல் Water Softener வந்து 100 லிட்டர் வச்சுருக்கோம். FRP வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். டாடா வெசல் வந்து FRP வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அயன் எக்ஸ்சேஞ்ச் இந்தியன் ரெசின் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். So multiple valve, bypass valve, before and after tap கொடுத்துருக்கோம். ஃப்ளோ மீட்டர் எவ்வளோ ஃப்ளோ பாஸ் ஆயிருக்குன்றதுக்காக டேஷ்மேஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளோ மீட்டர் கொடுத்துருக்கோம். அது போக வந்து பிஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க் ஃபில்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக நம்ம இன்சுலேஷன் இது எல்லாமே சேர்த்து வந்து சைட்டில் பண்ணியிருக்கோம். ஸோ regeneration செட்டப்புக்கு ஒரு டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டர் சாஃப்ட்னிங் பர்பஸ் என்ன அப்படின்னா, அயன் எக்ஸ்சேஞ்ச் வந்து என்ன பண்ணுது, வாட்டர் கண்டிஷனர்ன்றது வேற, வாட்டர் சாஃப்ட்னிங்னா வேற. ஸோ வாட்டர் கண்டிஷனர்னு சொல்றது வந்து உங்களுக்கு வந்து அந்த கால்சியம் மெக்னீசியம் கான்சன்ட்ரேஷனை வந்து கம்மி பண்ணிடுது. ஸோ வாட்டர் சாஃப்ட்னிங்கிறது வந்து உங்களுக்கு அப்சர்வ் பண்ணி வெளியில் எடுத்துருது. ஸோ NaCl இருக்கும்போது மேக்ஸிமம் கால்சியம் மெக்னீசியம் இருக்காது. ஸோ சோடியம் குளோரைடை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து கால்சியம் மெக்னீசியம் வச்சு வெளியில் எடுத்துறோம். ஸோ இதுதான் கான்செப்ட். இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் மெயின்டெனன்ஸ் யூஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம ஹோமில் யூஸ் பண்ணுற வாட்டர் ஷவர்லேருந்து பைப் லைன்ஸ்லேருந்து இது எல்லாமே வந்து ஸ்கேலிங்னால நமக்கு வந்து பிளாக்ஸ் ஆகும். ஸோ அந்த ஸ்கேலிங்கிறது வந்து டோட்டல் ஹார்ட்னஸாக நான் வந்து மென்ஷன் பண்ணுறோம். ஸோ அந்த டோட்டல் ஹார்ட்னஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வாட்டர் சாஃப்ட்னிங் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதனால என்ன பெனிஃபிட்ஸ்னா அந்த மெட்டீரியலோட லைஃப் டைம் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஹியூமனுக்கு வந்து நமக்கு இந்த ஹேர் லாஸ் ஆகிறது, உடம்பு ரீதியாக ப்ராப்ளம் வர்றது, ஸோ குளிக்கும் போது நமக்கு வந்து இந்த அரிக்கிற தன்மை இருக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரில் இருக்கக்கூடிய அந்த கடினத்தன்மையினால தான் நமக்கு வர்றது. ஸோ புதுசாகவே நீங்கள் ஒரு பில்டிங் மேக் பண்ணும்போது நீங்கள் வாட்டர் சாஃப்ட்னிங் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பில்டிங்கோட லைஃப் டைம் வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் வந்து அதாவது இப்போ டிஷ்வாஷர்லேருந்து ஷவர்லேருந்து பைப் லைனில் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்சீல்டாக நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. ஸோ வந்து வாட்டர் சாஃப்ட்னிங் யூஸ் பண்ணுற மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இன்புல்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த கால்சியம் மெக்னீசியம் வந்து ஃபார்மேஷன் ஆகாது. ஸோ உங்களுடைய அந்த மெட்டீரியலோட லைஃப் டைம் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து கேட்டகரி பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கேட்டகரி இருக்குது. அதாவது உங்களுக்கு ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னா 100 லிட்டர்ல இருந்து, அதாவது கேஜியை தான் லிட்டர்ஸாக மென்ஷன் பண்ணுறோம். ஸோ 100 litre, 150 litres, 300 litres, 500 லிட்டர்ஸ்னு சொல்லி இன்க்ரீசிங் லெவல்ஸ் இருக்குது. அதாவது எவ்வளோ எவ்வளோ கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ ப்ரொடக்ஷன் ஆஃப் வாட்டர் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப Cost கூட அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் NaCl தான் நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ், கல் உப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து நமக்கு வந்து மெயின்டெனன்ஸு. மற்றபடி இதில் வந்து பெருசாக மெயின்டெனன்ஸ் இருக்காது. இதில் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்குது, மேனுவல் இருக்குது. ஸோ எது பெஸ்ட்டு அப்படின்றத வந்து கஸ்டமர் சைட்டை பொறுத்து, கஸ்டமரை பொறுத்து நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். ஸோ மேனுவலும் சில பேர் விரும்புவாங்க, சில பேர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் விரும்புவாங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னா நமக்கு வந்து பேனல் கண்ட்ரோல் வந்துடும், ரீஜென்ரேஷன் பண்ணுறது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பண்ணும். ஆனாலும் நம்ம தான் போய் சால்ட்டை வந்து மொத்தமாக வந்து சார்ஜ் பண்ணி வச்சுற மாதிரி இருக்கும். ஒரு 3 ரீஜென்ரேஷனுக்கு 2 ரீஜென்ரேஷன் தேவையான சால்ட்டை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்டென்ட் பண்ணுவோம். மேனுவல்ன்றது நம்மளாம் வந்து ரீஜென்ரேஷன் ஒர்க் வந்து நம்ம பண்ணணும். இப்போ வந்து நம்ம இன்சுலேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுடைய வாட்டரோட ரிப்போர்ட் வந்து நமக்கு வேணும். ஸோ வந்து என்னதான் ரிப்போர்ட் கொடுத்தாலுமே நம்ம இன்சுலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சைட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய water softener வந்து நம்ம எந்த இடத்துல பிளேஸ் பண்ணலாம், எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, பம்புலேருந்து ஓவர் டேங்க்குக்கு வந்து எவ்வளோ டெப்த்து லென்த் இருக்குது, ஸோ அந்த ஹைட் மெஷர்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேனுவல் சூஸ் பண்ணுறீங்களா ஆட்டோமேட்டிக் சூஸ் பண்ணுறீங்களா அதை டிபெண்ட் பண்ணி எந்த பிளேஸ்மெண்ட்டில் வைக்கலான்றதை நம்ம வந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு சைட்டுக்கும் ஏற்ற மாதிரி வந்து டிஃபர் ஆகும். இது எல்லா வாட்டருக்கும் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. இதுக்குன்னு ஒரு லிமிடேஷன் லெவல்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து மெஷர் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண முடியும். வாட்டர் சாஃப்ட்னரில் வந்து வேஸ்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வாட்டர் சாஃப்ட்னிங்கில் வந்து ரீஜென்ரேஷன் டைமிங் அப்போ மட்டும்தான் வேஸ்டேஜ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆர்ஓ பிளான்ட்ல வந்து எப்பயுமே ப்ரொடக்ஷன் எடுக்கும்போது வேஸ்டேஜ் இருக்கும். ஸோ இந்த water softening ion exchange method water softening வந்து உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.